பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருப்பவர் இந்து முன்னணியின் மாநில செயலாளர் வழக்கறிஞருமான திரு KUTRALANATHAN அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
நேற்று வந்து பார்த்திருப்போம், திருச்செந்தூர்ல வந்து ஒரு பக்தர் அவர் வந்து உயிரிழந்திருக்கார். கேட்டா கூட்ட நெரிசல் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி ராமேஸ்வரம், அப்புறம் கன்னியாகுமரி அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து ஒரு மரணங்கள் நடந்துட்டே இருக்கு. இந்த மரணம் குறிப்பா திருச்செந்தூர்ல நடந்த மரணம் ஒரு லெட்டர்லாம் ரிலீஸ் பண்ணாங்க. இது மாதிரி வந்து ஒழுங்கா எங்களுக்கு நடவடிக்கை எல்லாம் எடுக்கப்பட்டுச்சு, அப்படி மீறியும் வந்து இப்படி இதாயிடுச்சுன்னு. பட் ஆனா அந்த லெட்டர்லயே ஒரு நிறைய முரண்கள் இருக்கு, கேள்விகள்லாம் எழுப்பப்பட்டு வந்துட்டு இருக்கு. என்ன நடந்தது, HRNC என்ன தவறு செஞ்சாங்க, உண்மையான நடவடிக்கை என்ன எடுக்கப்பட்டுச்சு?
வணக்கம். கடந்த ஞாயிற்றுக்கிழமை திருச்செந்தூர்ல நம்ம காரைக்குடியை சேர்ந்த ஒரு பக்தர் ஓம்குமார்னு சொல்லி அவர் 100 ரூபா கட்டணம் செலுத்தி திருச்செந்தூர்ல தரிசனம் பண்றதுக்காக வரிசையில காத்திருக்கிறார். 100 ரூபா கட்டண தரிசன வரிசையில காத்திருக்கிறார். காத்திருக்கும் போது அவருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு அங்கேயே மயங்கி விழுந்துடுறார். மயங்கி விழுந்ததுக்கு அப்புறம் அவரை வந்து மருத்துவமனைக்கு கூட்டு போறதுக்கு ஆம்புலன்ஸ் கேட்கிறாங்க. கிட்டத்தட்ட அரை மணி நேரம் கழித்து தான் அங்க ஆம்புலன்ஸே வருது. கோயில் வளாகத்துக்குள்ள எந்த அளவுக்கு இவங்க பாதுகாப்பு முன்னேற்பாடுகள்லாம் தயாரிப்பு நிலைகள்லாம் வச்சிருக்காங்கிறதுக்கு இதை விட ஒரு பெரிய உதாரணம் வேற எதுவும் இருக்க முடியாது. அவரு பாதிக்கப்பட்டு மயங்கி விழுந்து அரை மணி நேரம் கழிச்சு ஆம்புலன்ஸ் வருது. அந்த ஆம்புலன்ஸ்ல ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போறாங்க. ஹாஸ்பிட்டல் கொண்டு போனோன்னா அவங்க என்ன சொல்றாங்க, வர்ற வழியிலேயே இறந்துட்டாங்க அப்படிங்கிறாங்க. ஒருவேளை இந்த ஹாஸ்பிட்டல்ல அந்த ஆம்புலன்ஸ் ஆனது உடனடியாக வந்திருந்ததுன்னு சொன்னா அவர் உயிர் பிழைத்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. அப்படிதானே? வர்ற வழியிலே இறந்துட்டாருன்னா என்ன அர்த்தம்? 5 நிமிடத்திலே அல்லது 2 நிமிடத்திலே ஆம்புலன்ஸ் வசதி இருந்ததுன்னு சொன்னா அவர் உயிர் பிழைச்சிருக்கிறத வாய்ப்பு இருக்குது. ரைட்டு. இவர் இறந்து போயிட்டார். இறந்து போனது எங்க? 100 ரூபாய் கட்டண தரிசனத்துல. நீங்க பொது தரிசனம்னா கூட அங்க வசதிகள் இல்லை வைக்கல அப்படிங்கறத சொல்லலாம். 100 ரூபாய் கட்டணம்ங்கிறது எதுக்கு வாங்குறீங்க? 100 ரூபாய் கட்டணம்ங்கிறது பக்தர்கள் எளிதாக சிரமப்படாம போய் சாமி தரிசனம் பண்றதுக்காக தான் 100 ரூபாய் கட்டணம்ங்கிறது வாங்குறீங்க. அறநிலையத்துறைக்கு தானே வாங்குறீங்க. அந்த 100 ரூபாய் கட்டணத்துல கூட வரிசையில நிக்கிறவங்களுக்கு எந்த வசதியும் கிடையாது. அவங்களுக்கு ஒரு காத்தோட்டமா ஒரு ஃபேன் வசதியோ அல்லது குடிக்கிறதுக்கு தண்ணீர் வசதியோ அமர்ந்து இருப்பதற்கு இருக்கை வசதியோ எதுவுமே கிடையாது. ஆடு மாடு அடைச்ச ஆடு மாடுகளை அடைச்ச மாதிரி இவங்க அடைச்சு வைக்கிறாங்க. இது எவ்வளவு பெரிய கொடுமை.
அதுதான் திருச்செந்தூர்ல நடக்குது. இந்த மரணத்திற்கு, அந்த பக்தரினுடைய மரணத்திற்கு இதுதான் காரணம்.
பட் ஆனா இதுக்கு முன்னாடியே இதே மாதிரி சம்பவம் நம்ம பார்த்திருப்போம். ஒரு மாதம் 2 மாதம் முன்னாடி அப்பயே வந்து
ஆமா ஆமா, கடந்த ஜனவரி
திருப்பதியில எல்லாம் லைன்ல நிக்கிறாங்க, இங்க எப்படி இருக்கான்னு சொல்லிட்டு அமைச்சர் சொன்னாரு.
மாதம் கடந்த ஜனவரி மாதம் சேகர் பாபு அவர்கள் இந்த கடல் அரிப்பு சம்பந்தமா இந்து முன்னணி போராட்டம் பண்ணோம்னா அதை ஆய்வு பண்றதுக்காக வராங்க சேகர் பாபு. அவர் வரும்போது அவர் முன்னாடியே அந்த பக்தர்கள், வரிசையில நின்ன பக்தர்கள்லாம், ஐயா காலையில இருந்து காத்து கிடக்கும், பல மணி நேரமா வரிசையில காத்து கிடக்கும் ஐயா, சின்ன குழந்தைக்கு பால் கிடைக்கலையா, எங்களுக்கு பசிக்கியா, சாப்பாடு இல்லையா, குடிக்கிறதுக்கு தண்ணி கூட இல்லையா, மூச்சு முட்டிட்டு வருதுயா அப்படின்னு இவர் ஒரு பெரிய மனுஷனை நம்பி, ஒரு அமைச்சர் நல்லது செய்வார்னு நம்பி பக்தர்கள் அமைச்சர்கிட்ட, அறநிலையத்துறை அமைச்சர்கிட்ட முறையிடுதார். ஒரு நல்ல பொறுப்புள்ள அமைச்சரா இருந்தா அவர் என்ன பண்ணிருக்கணும்? கூட கலெக்டர் இருக்கிறாரு, அறநிலையத்துறை அதிகாரிகள் இருக்கிறாங்க, அவங்களை கூப்பிட்டு ஏங்க அவங்க வரிசையில் நிக்கிறவங்க தண்ணி இல்லைங்கிறாங்க, குடிக்க பச்சை குழந்தைக்கு பால் இல்லைங்கிறாங்க, ஃபேன் வசதி இல்லைங்க, அது என்ன வசதிகளோ அவங்களுக்கு செஞ்சு கொடுங்க, இப்படித்தானே சொல்லியிருக்கணும். ஒரு நல்ல பொறுப்புள்ள அமைச்சராக இருந்தா, பக்தர்கள் மேல மக்கள் மேல அக்கறை உள்ள அமைச்சரா இருந்தா இதை சொல்லியிருக்கணும். ஆனா இவர் என்ன சொல்ற, பக்தர்கள் குமுறி கேட்கிறாங்க, இவர் வந்து வெளியில வராரு. வெளியில வந்தோன்னே அங்க தூத்துக்குடியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அக்கா கனிமொழி அவங்க நிக்கிறாங்க. என்ன ஆச்சு அப்படின்னு கனிமொழி கேட்கறாங்க. ஆமா ஆமா, இவனுங்க திருப்பதியில போய் 4 மணி நேரம் 5 மணி நேரம் நாள் கணக்குல எல்லாம் கிடப்பானுங்க, அங்கெல்லாம் ஒண்ணும் பேச மாட்டான், இங்க வந்து பேசுறான் அப்படின்னு ஒரு அறநிலையத்துறை அமைச்சர் பொறுப்பு இல்லாம பதில் சொல்றார். மக்களினுடைய குறைகளை வேதனைகளை மக்களை நேரடியாக சொல்லும், யாரோ இன்னொரு தேர்ட் பார்ட்டி மூலியமா இல்ல, நேரடியாக அமைச்சர்கிட்ட அந்த ஸ்பாட்ல வச்சே சொல்லும் போது கூட அவர் அக்கறை இல்லாம ஒரு உதாசீனப்படுத்திட்டு கனிமொழிகிட்ட போய் சொல்றாங்க, இவங்க திருப்பதியில எல்லாம். அந்த அம்மாவது பாராளுமன்ற உறுப்பினர், அவங்களாவது என்னங்க இப்படி சொல்லாங்க, நீங்க போய் அதை என்ன ஏதுன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிருக்கணும். அந்த அம்மாவும் கெக்க புக்கான்னு பல்ல காட்டிட்டு போகுது. அதுதான் நடந்தது. அதனுடைய விளைவு தான் ஜனவரி மாதம் இவர்கள் அந்த சம்பவத்தின் போது ஒழுங்காக நடவடிக்கை எடுத்திருந்தாங்க சொன்னா, பொறுப்புள்ள பாராளுமன்ற உறுப்பினராக, பொறுப்புள்ள அறநிலையத்துறை அமைச்சராக இவங்க அன்னைக்கு நடவடிக்கை எடுத்திருந்தாங்கன்னு சொன்னா இந்த உயிரிழப்புங்கிறது ஏற்பட்டிருக்கிறாது. இப்ப இந்த மரணத்திற்கு நாம் என்ன சொல்றோம், இந்த மரணத்திற்கு முழு முழு காரணம் தமிழக அரசும் இந்து சமய அறநிலையத்துறையும் தான் காரணம். இவர்களுடைய அலட்சிய போக்கு, பக்தர்களை ஒரு மனுஷனாவே மதிக்கிறே கிடையாது. திருச்செந்தூர்ல அங்க இருக்கக்கூடிய செக்யூரிட்டி, தனியார் செக்யூரிட்டி எல்லாம் இருக்கா, பக்தர்கள் எல்லாம் கண்ணாமினா அன்னைக்கு பிடிச்சி இழுத்து தள்ளுறது, புஷ் பண்றது, அடிக்கிறது, மிரட்டுறது, ஒரு ரவுடிசத்தை தான் இவங்க வந்து திருச்செந்தூர் கோயில நடத்திட்டு இருக்கிறாங்க. பக்தர்களுக்கு தேவையான அடிப்படையான விஷயங்கள் எதையுமே செய்யறது கிடையாது. இவர் சொல்றாரு திருப்பதியில போய் நிக்கிறான் அப்படின்னு அறநிலையத்துறை அமைச்சர் சொல்றாரு. உங்களுக்கு சொல்றதுக்கு அது வெக்கமா இல்லையா? திருப்பதியோட திருச்செந்தூரை கம்பேர் பண்ணும்போது சின்ன குழந்தை கூட காரி துப்பிடும். அந்த நிலைமையில தான் நீங்க திருச்செந்தூரினுடைய நிர்வாகம் வச்சிருக்கிறீங்க. திருப்பதியில ஒரு நாள் இல்ல 2 நாள் கிடந்தாலும் அவனுக்கு என்ன பண்ணுவான், குறிப்பிட்ட நேரத்துல உணவு கொடுக்குறான், அவங்க வரிசையில போறதுக்கு ஒரே சிங்கிள் லைன், இவங்க மாதிரி வளைச்சு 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 வளைச்சுலாம் போல, சிங்கிள் லைனா போய்கிட்டே இருக்குது. காற்றோட்டமான வசதி இருக்குது, ஃபேன் இருக்குது. ஒவ்வொரு இடங்களையும் 100 பேர் 150 பேர் தங்குற மாதிரி உட்கார்ந்து இருக்கிற மாதிரி பெரிய பெரிய ஹால் கட்டி வச்சிருக்கிறான். அங்க இருக்கைகள் இருக்குது, டாய்லெட் வசதி இருக்குது, குடி தண்ணீர் வசதி இருக்குது, சாப்பாடு அப்பப்ப கொடுக்குறான், ஆகாரங்கள் கொடுக்குறான், ஜூஸ் கொடுக்குறான். இப்படி பல வசதிகள் செஞ்சு கொடுக்குறான் திருப்பதியில. அங்க டிவி வச்சிருக்கிறான். டிவியில குத்தாட்ட பாட்டுகள் எல்லாம் போடுறது இல்ல, விளம்பரங்கள்லாம் போடுறது இல்ல. அங்க திருப்பதியில நடக்கக்கூடிய ஆன்மீக நிகழ்ச்சிகளை ஒளிபரப்புறான். எவ்வளவு ஒரு பீஸ்ஃபுல்லா, எவ்வளவு அமைதியா, எவ்வளவு சௌகரியங்களோட திருப்பதியில மக்கள் சாமி கும்பிட்டுட்டு வரான். ஆனா அவ்வளவு வசதிகள் செஞ்சு கொடுக்கும் போது ஒருத்தருக்கு சாப்பாடு, உண்ண உணவு, இருக்கை, உறைவிடம் இதெல்லாம் கொடுத்தா அவன் எத்தனை நாள்னாலும் இருப்பானே. நீங்க அப்படியே வச்சிருக்கீங்க. ஆடு மாடை பட்டியல் அடைச்ச மாதிரி அடைச்சு வச்சுக்கிட்டு ஒரே இதுல வளைச்சு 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 வளைச்சு. வழக்கமா முன்னெல்லாம் இந்த திருச்செந்தூர் கோயிலுக்கு எப்படி போவாங்கன்னா, சண்முக விலாசத்துல இருந்து நேரா போனா போயிடலாம். அந்த படி வழியா இறங்கி போனோம்னா திருச்செந்தூர் தரிசனம். இதுதான் முன்காலத்துல இருந்தது. இப்ப இவங்க என்ன பண்ணிட்டாங்க, பிரகாரத்துல எஸ் டைப்ல 4-5 வளைவு போட்டு இது என்ன ஆகுது, ஒருத்தருக்கு ஒருத்தர் கன்ஜஸ்டட் ஆகி மூச்சு விடுறது கூட வழி இல்லாம, மூச்சு காத்து கூட போக முடியாம, காத்து கூட இல்லாம மக்கள் நாக்கு வறண்டு போய் மயங்கி விழுதான். அப்படிதான் இந்த ஓம்குமார் இறந்திருக்கும். இந்த இதுக்கு யார் முழு காரணம்?
அந்த லெட்டர் ஒரு பிரச்சனையா இருக்கே, அந்த லெட்டர் வந்து அவங்க
இந்த இதுக்கு யாரு காரணம்? முழு காரணம் அறநிலையத்துறை. ஆனா அதை மறைக்கிறதுக்கு என்ன பண்றாங்க பாருங்க, இறந்து போன குடும்பம், அவனே அந்த குடும்பமே, குடும்பத்துல உள்ள ஒரு மனுஷனை, ஒரு உயிரா இருக்கக்கூடிய ஒரு மனுஷனை இழந்துட்டாங்க. இழந்துட்ட போய் இவங்க என்ன சொல்றாங்க, நீ லெட்டர் கொடு. அந்த லெட்டரை பார்த்தாலே தெரியும். இந்த வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவாங்க இல்லையா, மண்டைய மறைச்சிய கொண்டைய மறைச்சியாடான்னு கேட்பாரு. அந்த மாதிரி அந்த லெட்டரை பார்த்தாலே தெரியுது. அந்த லெட்டரினுடைய கடைசி வரியில என்ன எழுதுறாங்க, என்னுடைய கணவர் வந்து ஏற்கனவே அவருக்கு பிரச்சனை இருந்தது, அதனால அவர் உடலை பிரேத பரிசோதனை பண்ணாம கொடுத்துருங்கிற. அப்ப இதுல இருந்து என்ன தெரிய வருதுன்னா, நாம என்ன யூகிக்க முடியுதுன்னா, நீ வந்து இந்த லெட்டர் எழுதி கொடுக்கலன்னு சொன்னா உங்க வீட்டுக்காரருடைய உடலை, ஹஸ்பண்ட நான் உடலை நாங்க வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவோம், அவர் உடம்பை கீச்சுவோம், கீச்சு போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அதெல்லாம் பார்சல் பண்ணி தான் கொடுப்போம், அதுக்கு ஒரு நாள் ஆகும், 2 நாள், இப்படிலாம் சொல்லியிருக்கலாம், வாய்ப்பு இருக்கு இல்லையா? இப்படி எல்லாம் மிரட்டி தான் இந்த கடிதம் வாங்கியிருக்காங்கிறது பட்டவர்த்தனமாக அந்த கடிதத்தை படிச்சு பார்க்கும் போதே தெரியுது. நான் இன்னொரு கேள்வி கேட்கிறேன், திருச்செந்தூரினுடைய அரசு மருத்துவமனை மருத்துவர் எப்படி நீங்க இப்படி யாருனாலும் போஸ்ட்மார்ட்டம் வேண்டாம் எனக்கு அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்தா நீங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணாம கொடுத்துருவீங்களா? இதை ஒரு முன்னுதாரணமா எடுத்துக்கலாமா? தமிழ்நாடு அரசு மருத்துவமனையில எந்த ஒரு மருத்துவமனையிலையும் நோயாளிகளினுடைய உறவினர்கள், நோயாளி இறந்து போனவர்களுடைய உறவினர்கள் வந்து எங்க கணவர் உடலை போஸ்ட்மார்ட்டம் பண்ண வேண்டாம், அவருக்கு ஏற்கனவே நோய் இருந்து திருப்பி கொடுத்துருவீங்களா? கொடுத்துருவீங்களா? நீங்க அப்ப போஸ்ட்மார்ட்டம் எதுக்கு பண்றீங்க? இவங்க போஸ்ட்மார்ட்டங்கிறது இப்ப என்ன பண்ணிட்டாங்க, பக்தர்களை மிரட்டுறதுக்காக வச்சிருக்காங்க. அப்ப மிரட்டி தானே நீங்க வந்து அந்த லெட்டர் வாங்கியிருக்கீங்க. ஊர்ல போனோன்னே இறந்தவருடைய குழந்தைகள், அவருடைய உறவினர்கள் சொல்றாங்க, எங்க அப்பாவுக்கு அப்படிலாம் எது முன்னெல்லாம் எந்த நோயும் கிடையாதுங்க. ஏங்க சேகர் பாபு சார், உங்க ஆட்சியில் உள்ள தப்பை காப்பாத்துறதுக்காக ஏங்க எங்க அப்பா மேல பழி போடுறீங்க? அந்த குழந்தைகள் கதறுகிற வீடியோவை தமிழ்நாடே பார்த்ததா இல்லையா? அப்ப இவங்க எழுதி வாங்கின லெட்டர் மிரட்டி எழுதி வாங்கப்பட்டதா தானே இருக்கணும். இப்படிப்பட்ட ஒரு செயலை, கீழ்த்தரமான செயலை, கேவலமான செயலை தமிழக அரசு செய்து கொண்டிருக்கிறது. செத்தவன் வீட்டுல கூட போய் ஆறுதல் சொல்லாம மிரட்டி இவங்க அரசை காப்பாத்தணும்னு நினைக்காங்க. இப்படி ஒரு பதவி இவங்களுக்கு தேவையா? இந்த ஒரு மானங்கெட்ட பொழப்பு தேவையான்னு கேட்கிறேன். இது எவ்வளவு பெரிய கொடூரம் பாருங்க. எங்க செத்தவன் வீட்டுல போய் நீ வந்து எனக்கு சாதகமா நீ லெட்டர் எழுதி கொடுக்கலன்னா உன்கிட்ட பாடியை கொடுக்க மாட்டேன்னு மிரட்டி எழுதி வாங்கப்பட்ட கடிதம் தானே அது. அப்படித்தானே தோணுது அது. இப்படி ஒரு பதவி உங்களுக்கு தேவையான்னு கேட்கிறேன். இதுக்கு மாடு மேய்க்க போலாம், பன்னி மேய்க்க போலாமே. இந்த பதவியை வச்சுக்கிட்டு நீங்க என்ன பண்ணுவீங்க? அது மாடு மேய்க்கிறதுக்கு பன்னி மேய்க்கிறதுக்கு கூட புத்தி வேணும். அந்த புத்தி கூட இன்றைக்கு அமைச்சர்களுக்கு, அறநிலையத்துறை அமைச்சருக்கு இல்லையே. அன்னைக்கே நீங்க இந்த பதவி இந்த விஷயங்கள்லாம் செஞ்சு கொடுத்திருந்தீங்கன்னா ஒரு உயிர் இழந்திருக்குமாங்க. அவன் கோயிலுக்கு எதுக்கு அவன் சாமி கும்பிட்டுட்டு நிம்மதியா கடவுளை வேண்டிட்டு தன்னுடைய வேண்டுதலெல்லாம் நடக்கணும்னு நிம்மதியா எவ்வளவு சந்தோஷமா எவ்வளவு மகிழ்ச்சியா ஊர்ல இருந்து கிளம்பி வந்திருப்பான். அந்த குடும்பம் இன்னைக்கு அந்த மனுஷனை இழந்து பிணத்தை தூக்கிட்டு போற நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டது யாருடைய தப்பு? அறநிலையத்துறையினுடைய முழு தவறுங்க. மறுநாள் இது ஞாயிற்றுக்கிழமை நடந்திருக்கு, செவ்வாய்க்கிழமை பாருங்க, நேற்றைக்கு செவ்வாய்க்கிழமை ராமநாதபுரம் ராமேஸ்வரம் கோயில்ல, ராமநாத சுவாமி கோயில்ல ஒரு இதே போல கூட்டத்தை வரிசையில நின்று ஒரு பக்தர் இறந்து போறார். காலையில ஸ்படிக தரிசனத்திற்காக வரிசையில நின்று வடநாட்டு பக்தர் இறந்து போறார். ரெண்டாவது நாள் அடுத்த சம்பவம். இந்த அறநிலையத்துறை அமைச்சர் முதல் நாள் விஷயத்தை மூடி மறைக்க பார்த்தார். ஆண்டவன் தண்டனை கொடுங்க, ஏய் நீ பொய் சொல்லாதன்னு அடுத்த ரெண்டாவது நாள் அடுத்த ஒரு சம்பவம் நடக்க பாருங்க. இப்பவும் அறநிலையத்துறை அமைச்சர் சொல்றாரு, இந்த ரெண்டு சம்பவத்துக்கும் அறநிலையத்துறை எந்த காரணமும் இல்லை. அப்ப எப்படி மூச்சு திணறி அவங்க இறக்கல? அப்ப மூச்சு திணறி இறக்கலைன்னா வாசல்ல மு க ஸ்டாலின் படத்தை பார்த்தா இறந்து போனாங்க. எதுக்கா இறந்து போனான்? காரணம் சொல்லுங்க. ஏங்க இதெல்லாம் அநியாயங்க. அவுரங்கசீப் ஹிட்லர் ஆட்சியை விட கொடுங்கோலான ஆட்சி தமிழ்நாட்டுல நடக்கிறது. இதுல இன்னொரு விஷயமும் சொல்றேன். நீங்க இப்ப இவர் இறந்து, இந்த பக்தர் இறந்து கிட்டத்தட்ட இன்னைக்கு 3 நாள் ஆச்சு. இன்னை வரைக்கும் தமிழக அரசாங்கம் ஒரு பைசா கூட அவருக்கு நிவாரணம் கொடுக்கல. நீங்க 100 ரூபாய் கட்டணம்ங்க, 100 ரூபாய் கட்டணம் அரசாங்கத்துக்கு, தமிழக அரசாங்கத்துக்கு செலுத்தி அரசாங்கத்தினுடைய கோயில்ல போய் அவர் சாமி கும்பிட போகும்போது அவர் இறந்திருக்காரு.
அப்ப இந்த அரசாங்கம் அதுக்கு முழு பொறுப்பேற்கணும், அறநிலையத்துறை அதுக்கு முழு பொறுப்பேற்கணும். நீங்க இதே ஜனவரி மார்ச் 1ஆம் தேதி, 20 நாளைக்கு முன்னாடி மார்ச் 1ஆம் தேதி கன்னியாகுமரி மாவட்டத்துல ஒரு சர்ச்சில் வந்து திருவிழாவுக்காக அவங்க வந்து ஏணி தூக்கிட்டு போறாங்க. கரண்ட் ஷாக் அடிச்சு 4 பேர் இறந்து போறாங்க. அந்த 4 பேர் இறந்து போன உண்மையிலே பாவமான செயல். அந்த குடும்பம் பரிதாபமான குடும்பம். மரணம் யாருக்கு ஏற்பட்டாலும் துயரம் தான், இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த குடும்பத்திற்கு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 5 லட்சம் ரூபாய் நிதி உதவி கொடுத்திருக்கிறார். ஒரு ஆள் ஒரு குடும்பத்துக்கு 5 லட்சம் ரூபாய், 4 குடும்பத்துக்கு 20 லட்சம் ரூபாய் யாரு கொடுத்திருக்கா? தமிழக அரசாங்கம் கொடுத்திருக்குது. அப்ப இவருடைய குடும்பத்துக்கு ஒண்ணுமே கொடுக்கலையே. அப்ப ஒரு கண்ணுல வெண்ண ஒரு கண்ணுல சுண்ணாம்பா? ஹிந்துக்கள்லாம் இழிச்சவாயனா? ஹிந்துக்கள் கோயில்ல செத்தா அவனுக்கு நிதி உதவி கிடையாதா? சர்ச்சில் செத்தாதான் நிதி உதவி கொடுப்பீங்களா? எவ்வளவு பெரிய அநியாயம், எவ்வளவு பெரிய பாரபட்சமான அரசாங்கம். ஒரு அரசாங்கம் மதசார்பற்ற அரசாங்கம்னு நீங்க சொல்றீங்க. மதசார்பற்ற அரசாங்கம்னு சொல்லக்கூடிய அரசாங்கம் இவ்வளவு பாரபட்சமா நடக்கணும்ல? நடக்கலாமா? எல்லாத்தையும் ஒண்ணு போலதானே நீங்க காமனா தானே ட்ரீட் பண்ணணும். நீங்க நிவாரணம் கொடுக்கறதுல கூட என்னங்க இந்துக்களுக்கு கொடுக்க மாட்டேன், முஸ்லீம்களுக்கு கிறிஸ்தவனுக்கு தான் கொடுப்பேன்னா இது என்ன அரசாங்கம்? இந்துக்கள் ஓட்டு போடலையா?
இல்ல, அந்த மாதிரிதான் இந்த விஷயத்துல பாக்குறாங்கன்னு முடியுமா?
ஆமா, மக்கள் தெளிவா தெரியலங்க. இந்துக்கள் ஒரு கோயில் ஒருத்தன் செத்து போயிருக்கிறான், அவனுக்கு நிவாரணம் கொடுக்க மாட்டேங்க. கிறிஸ்தவர்கள் சர்ச்சில் செத்து போனாலும் அதே இது இவனுக்கும் கொடுக்கணுமா வேண்டாமா? அப்ப கொடுக்கலைன்னா என்ன அரசாங்கம்? இது இந்துக்களை மதிக்காத அரசாங்கம், ஹிந்து பக்தர்களை பழிவாங்கக்கூடிய அரசாங்கம், கோயிலுக்கு வர்றவனெல்லாம் விரட்டி அடிக்கக்கூடிய அரசாங்கம். பச்சையா சொல்லணும் இந்து விரோத அரசாங்கம். அதானே நடக்கு. மக்கள் கேட்கறாங்க, தெளிவா தெரியுது. சின்ன பிள்ளை கூட சொல்லிடு, ஏன்டா அவனுக்கு நம்ம சின்ன பிள்ளைக்கு சாக்லேட் கொடுத்தனா அவனுக்கு கொடுத்தே எனக்கு கொடுத்தே கேட்கமா கேட்காதா? அதுதானே கேட்கிறோம். நீ அவனுக்கும் கொடுக்கல எனக்கும் கொடுக்கலன்னு கேட்கல. அவனுக்கு நீ 5 லட்ச ரூபா கொடுத்தியா இல்லையா? குடு. அதே போல எங்களுக்கும் கொடு. நான் கொடுக்க கூடாதுன்னு சொல்லல. இந்த இந்து பக்தருக்கும் கொடுக்கணும். அவனுக்கும் குடும்பம் இருக்குல்ல, குழந்தை இருக்குல்ல, அவன் குடும்பமும் கஷ்டப்படும்ல. இது ஒரு கண்ணுல வெண்ணெய் ஒரு கண்ணுல சுண்ணாம்பு வைக்கிற இந்துக்கள்னா இவங்க வந்து ஒரு ஒரு மனிதனா கூட மதிக்கிறது இல்லைங்கிறதுக்கு இந்த அரசாங்கம் இப்படிதான் நடக்குங்கிறதுக்கு இதுதான் சாட்சி.
அடுத்தது நம்ம கோவில இருக்க இந்த பொள்ளாச்சியில மாசாணி அம்மன் கோவில், அந்த இருக்கிற அந்த பணத்துல வந்து ஊட்டியில ரெசார்ட் கட்டுறதா பிளான் பண்ணி அப்புறம் எதிர்ப்புகள், உங்களை போன்ற இயக்கங்கள், இந்து அமைப்புகள் எல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்ச அப்புறம் அதை வந்து பின் வாங்கிட்டாங்க. பட் இது எப்படி சட்டப்பூர்வத்துக்கு எதிரானது? தொடர்ந்து இந்த மாதிரி ஒவ்வொரு நடவடிக்கையை வந்து எடுக்க பாக்குறாங்க. ஃபர்ஸ்ட் அப்புறம் தட்டுல காசு போடுறத மதுரையில பார்த்திருப்போம், போடக்கூடாது அப்படின்னாங்க, உண்டியல தான் போனாங்க, அப்புறம் திருப்பி பேக் வாங்கிட்டாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலையும் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துடுறாங்க, எதிர்ப்பு வந்தா பேக் வாங்குறாங்க. என்ன காரணம்? ஏன் இது இப்படி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பாக்குறாங்க?
இல்ல, நான் ஏற்கனவே பல முறை பல இடங்கள்ல சொல்லக்கூடியது, தமிழ்நாட்டினுடைய நீதிமன்றங்கள்ல அடிக்கடி கொட்டுப்படுறது செருப்படிப்படக்கூடிய ஒரு துறை இருக்குன்னு சொன்னா அது இந்து சமய அறநிலையத்துறை தான். இந்து சமய அறநிலையத்துறையினுடைய நிதியை கோயில் வளர்ச்சிக்காக, கோயிலினுடைய விஷயங்களுக்காக பயன்படுத்தணும்னு உயர்நீதிமன்றம் பல தீர்ப்புகள்ல பல முறை சொல்லியிருக்கு. அதுக்கு அப்புறமும் கூட இந்த மாசம் நாங்க வந்து 5 ஸ்டார் ஹோட்டல் போறோம், 3 ஸ்டார் ஹோட்டல் கட்ட போறோம்னா என்ன அநியாயம்? ஏன்னா சொகுசு விடுதி கட்டி இவங்க என்ன பண்ணுவாங்க? அறநிலையத்துறை அதிகாரிகள் சொகுசாக போய் அங்க தங்குறதுக்கும் அவங்க வந்து விடுமுறை காலத்தை கழிக்கிறதுக்கும் கோயில் பணம் தான் கிடைச்சுதா? இப்ப என்ன பண்ணிருக்காங்க? அத்தனை இந்து அமைப்புகளும் எதிர்ப்பு தெரிவிக்குது. இந்து முன்னணி கடுமையான கண்டனம் தெரிவிச்சோம். அது சம்பந்தமான வழக்கு நீதிமன்றத்துல வருது. நீதிமன்றம் இன்றைக்கு அதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி உத்தரவு போட்டதுக்கு அப்புறம் இது நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் நீதிமன்றம் சொல்லித்தான் இந்த அறநிலையத்துறை கேட்கும்னா அறநிலைய அடிப்படை அறிவு கிடையாதா? கோயில்ல வரக்கூடிய ஒரு உண்டியல் பணம் எதுக்கு உண்டியல் போடலாம்? எதுக்கு கோயில்ல வருமானம் வருது? ஆன்மீகத்தை வளர்க்கணும், சமயத்தை வளர்க்கணும், சமயத்தை பத்தி சொல்லி கொடுக்கணும், திருவிழாக்களை நல்லா நடத்தணும். இதுக்காக வரக்கூடிய பணத்தை எடுத்துக்கொண்டு போய் நான் 5 ஸ்டார் ஹோட்டல் கட்ட போறேன், அடுத்து இன்னும் டிஸ்கோத்தை நடத்துவாங்க, இந்த துட்டை எடுத்துட்டு போய் பஃப்பு நடத்துங்க, அறநிலையத்துறை அமைச்சர் போய் பப்பு நடத்துங்க கட்டுங்க. அந்த அளவுக்கு கேவலமா தான் எங்க அறநிலையத்துறை நடத்திட்டு இருக்காங்க. வர்றவன்ட்ட ஃபுல்லா காசை புடிங்கி இப்படி பண்ணீங்கன்னா என்ன அர்த்தம்? பாருங்க, கோயில் தட்டுல அந்த அர்ச்சகருக்கு காசு போட்டா அந்த காசை புடிங்கி உண்டியல்ல போடுதான். இந்த மாதிரி கொடுமை எங்கேயா நடக்குமா? இன்னும் ஒரே ஒரு விஷயம் தான் அறநிலையத்துறை செய்யல. கோயில் வாசல்ல பிச்சை எடுத்துருக்காங்க இல்லையா, திருவோடு வச்சு பிச்சை எடுத்திருக்காங்க இல்லையா, அந்த பிச்சை எடுக்கிற பணத்தை எடுத்து பிச்சை எடுத்து இவங்க எடுக்கல. இன்னும் அது ஒண்ணுதான் இதை வந்து அறநிலையத்துறை செய்யல. அதையும் கூடிய சீக்கிரம் இவங்க போற போக்க பார்த்தா அதையும் செஞ்சிருவாங்க. எல்லா காசையும் புடுங்கி எங்கதான் கொண்டு போய் போடுறீங்க? நீங்க திருச்செந்தூர்ல பாருங்க, திருச்செந்தூர்ல போன மாசம் ஒரு மாசம் மாத்திரம் உண்டியல் பணம் கிட்டத்தட்ட 4 கோடி ரூபாய் வந்திருக்கு. உண்டியல் பணம் மட்டும். இது போக கோயிலை சுத்தி கடை இருக்கு, குத்த வருமானம் இருக்கு, இவ்வளவு வருமானம் இருக்கு. வருமானம் இருந்தும் நீங்க என்ன பக்தர்களுக்கு என்ன வசதி பண்ணி கொடுத்துருக்கீங்க? ஒரு கிளாஸ் தண்ணி கூட குடிக்காம ஒருத்தன் மூச்சு திணறி செத்து போறான்னா நீங்க இவ்வளவு பணத்தை வச்சு நீங்க என்ன பண்றீங்க? கொள்ளையடிக்கிறார்கள். கோயில் பணத்தை இந்த திமுக அரசாங்கம் கொள்ளை எடுத்து சுவாகா போட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதான் நடக்கும்.
காணொலியில இறுதியான கேள்வியா, அண்மையில நம்ம பார்த்திருப்போம், தொல் திருமாவளவன் அவர்கள் மத்திய இணையமைச்சர்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறார். கன்வெர்ட் ஆன, அதாவது பட்டியல் மக்கள் கன்வெர்ட் ஆன கிறிஸ்டியன்ஸ் அவங்களுக்கும் கிறிஸ்தவ சமுதாயத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்கும் நீங்க வந்து இடஒதுக்கீடு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோரிக்கையை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா இது சட்டப்படி முதல்ல செல்லுமா? அம்பேத்கர் அவர்கள் இயற்றிய அந்த சட்டப்படி இது செல்லுமா?
இது திருமாவளவன் அவர்கள் இந்த கோரிக்கை வைக்கிறது வந்து ஒண்ணும் புதுசு இல்லை, பல வருஷமா சொல்லிட்டு இருக்காரு. அவருக்கு கிறிஸ்தவ மிஷனரிகளினுடைய கைக்கூலி ஏஜென்ட் என்பதற்கு இதுதான் உதாரணம். ஏன்னா தலித் மக்கள், பட்டியலின மக்கள் மதம் மாற்றப்பட்டாங்கன்னா அவங்களுக்கும் நீங்க வந்து மதம் மாற்றப்பட்ட கிறிஸ்தவர்களுக்கும் நீங்க பட்டியலினத்தினுடைய உரிமை கொடுக்கணும்னு சொன்னா இது மத மாற்றத்தை ஊக்குவிக்கக்கூடிய செயல். ஏற்கனவே பட்டியலின மக்கள் பெருமளவுல மதமாற்றம் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நீ கிறிஸ்தவனா போனதுக்கு அப்புறம் உனக்கு எதுக்கு வந்து இடஒதுக்கீடு? நீங்க என்ன சொல்றீங்க? இந்து மதத்துலதான் ஜாதிய கொடுமைகள் இருக்குது, ஏற்றத்தாழ்வுகள் இருக்குது, இங்கதான் இருக்குது, அதனாலதான் இந்த இடஒதுக்கீடு முறையை அதுக்காக தானே கொண்டு வரப்பட்டது. நாங்க கிறிஸ்தவத்துல எல்லாரும் சமம், கிறிஸ்தவத்துல எல்லாரும் வளர்ச்சி பெற்றவர்கள், எங்களுக்கு வந்து எல்லாரும் சமம், எல்லாரையும் வந்து பெரிய கோடீஸ்வரன் ஆக்கிடுவாரு இயேசுநாதர் அப்படி சொல்லி தானே நீங்க மதமாற்றி கொண்டு போறீங்க. அப்படி கொண்டு போனதுக்கு அப்புறம் நீங்க என்ன, உங்களுக்கு என்ன ஜாதி? கிறிஸ்தவத்துல ஜாதியே இல்லைன்னு சொன்னா அப்ப உங்களுக்கு, அப்ப நீ ஒண்ணு ஒத்துக்க, கிறிஸ்தவத்திலையும் பிரிவினை உண்டு, கிறிஸ்தவத்திலையும் ஜாதி உண்டு, கிறிஸ்தவத்திலையும் ஏற்றத்தாழ்வு உண்டு, நாங்க ஏமாத்தி தான் மதம் மாற்றம் பண்றோம், நீ ஒத்துக்க. அதை ஒத்துக்கிடுவாங்களா மிஷினரிகள்? கிறிஸ்தவத்துல ஜாதியே இல்லை, எல்லாரும் சமம்னு சொன்னா சமமா இருக்கிற இடத்துல உங்களுக்கு எதுக்கு இடஒதுக்கீடு? இதுவும் ஏற்கனவே கிறிஸ்தவர்களுக்கு பிசில இடஒதுக்கீடு கொண்டு வந்தாச்சு. பிற்படுத்தப்பட்டோர்ல கிறிஸ்தவர்கள் ஏற்கனவே இந்துக்களுடைய இடஒதுக்கீடை அபகரிச்சு உள்ள வந்தாச்சு. அண்ணல் அம்பேத்கர் கிறிஸ்தவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கல, முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கல. அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இந்து மதத்துல இருக்கக்கூடிய ஜாதி அடிப்படைகள் தான் இடஒதுக்கீடை கொண்டு வந்தார். அதுல இவங்க கொண்டு வந்து இந்த திராவிட அரசியல்கள், மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் அரசியலுக்காக இவங்க என்ன பண்ணாங்க, கிறிஸ்தவர்களை கொண்டு வந்து இடஒதுக்கீடுக்குள்ள நீங்க நுழைச்சீங்க. அவங்களுக்கு தான் ஏற்கனவே 3.5% கிறிஸ்தவர்களுக்கு தனி இடஒதுக்கீடு கொடுத்துட்டே இல்ல, அதுல போயிட்டு போட்டோம். இடஒதுக்கீடு தான் வேணும்னா அதுல போகட்டும். அது என்ன மதம் மாறிய பட்டியலின மக்களுக்கு தலித் சலுகை கொடுக்கணும்னு சொன்னா அப்ப மத மாற்றத்தை இது தூண்டுகின்ற செயல். இது நிச்சயமாக அனுமதிக்க கூடாது. இது அனுமதிக்கப்பட்டது என்று சொன்னால் நாட்டுல மிகப்பெரிய பிரச்சனைகள் உருவாகும்.
நிச்சயமா பொறுத்து வந்து பார்ப்போம். அடுத்த கட்ட நடவடிக்கைகள் நீங்க சொல்ற மாதிரி HRNC தரப்புல என்ன மாதிரி எடுக்க போறாங்க, கோர்ட்ல எந்த அளவுக்கு கொட்டு வாங்கிட்டே இருக்க போறாங்கன்னு. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
நன்றி, வணக்கம்.